நீங்க ஒருத்தருக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். மார்க்கம் இப்படி சொல்லல, நீங்க உதவி செஞ்சிட்டீங்கல்ல, ஓகே உங்க அக்கௌண்ட்ல உங்களுடைய நன்மையில நூறு நன்மை எழுதப்பட்டுருச்சு அப்படின்னு மட்டும் சொல்லல. மாறா எப்படி சொல்லிருக்கு? நீங்க உதவி செஞ்சால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்.
நானும்
நாம இன்னொருத்தவங்களுடைய குறையை மறைக்கிறோம், அடுத்தவர்களுடைய குறையை மறைக்கணுமா இல்லையா? சொல்லுங்கப்பா, மறைக்கணுமா இல்லையா? சரி, இப்ப மார்க்கம் வந்து இப்படி சொல்லல, மறைச்சிட்டீங்களா, ஓகே உங்களுடைய இதுல நன்மை எழுதப்பட்டுருச்சு நூறு நன்மை அப்படி சொல்லப்படல. நீங்க பிறருடைய குறையை மறைத்ததால் அல்லாஹ் உங்களுடைய குறையை மறைப்பான்.
உங்களுடைய
நாம எதை பிறருக்கு செய்யறோமோ அதை அல்லாஹ் நமக்கு நன்மையாக மட்டும் தரல, அதையே அல்லாஹ் என்ன செய்யறான், நம்மளுக்கு திரும்ப தர்றான். நீங்க ஒருத்தருக்காக துஆ செய்றீங்கன்னா, ஒருத்தருக்காக நீங்க துஆ செஞ்சா உங்கள் பக்கத்துல ஒரு மலக்கு சொல்லுவாங்க, வலக்க பிமிசில் வலக்க பிமிசில், நீங்க என்ன துஆ செஞ்சீங்களோ அதை அல்லாஹ் உங்களுக்கு தருவானாக. அதாவது வெறுமனே ஓகே நீங்க துஆ செஞ்சீங்களா ஒரு நூறு நன்மை, நீங்க என்ன துஆ செஞ்சீங்களோ ஆஹ் அது உங்களுக்கு அல்லாஹ் தருவான். அதே மாதிரி ஹதீஸ்ல வரும், நீங்க ஒருத்தருடைய கஷ்டத்தை போக்குனீங்கன்னா, ஒருத்தருடைய இப்ப அல்லாஹ் என்ன சொல்லணும், ஓகே ஒரு நூறு நன்மை, அல்லாஹ் உங்க கஷ்டத்தை போக்குவான்.
கஷ்டத்தை போக்குனீங்க,
ஒருத்தருடைய கண்ணியத்தை பாதுகாத்தால் என்ன செய்வான், உங்களுடைய கண்ணியத்தை பாதுகாப்பான்.
அல்லாஹ்
நான் சொல்ல வர புரியுதாமா? வெறுமென நாம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு நன்மைகள் மட்டும் கொடுக்கப்படாது, மாறாக எதை நாம அல்லாஹ்வுக்காக செஞ்சோமோ அதை அல்லாஹ் நமக்கும் தருவான்.
அதனால் நமக்கு
புரிஞ்சா? இதே மாதிரி உதாரணம் பாரு, நீங்கள் மத்தவர்கள் மீது கருணை காட்டினால், மத்தவர்கள் மீது, இப்ப நம்ம எல்லாரிடத்திலையும் கருணையாக இருக்கணுமா இல்லையா?
கருணை
எல்லாரையும் இரக்கப்படணுமா இல்லையா? சரி, அன்பு செலுத்தணுமா இல்லையா? இப்ப அல்லாஹ் வந்து உங்களுக்கு நன்மை எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லல, அது மட்டும் இல்ல, எர்ஹமுக்கும் மன்ஃபிஸ் சமா, அல்லாஹ் உங்கள் மீது கருணை காட்டுவான். சொல்ற புரியுதாமா? அப்ப மார்க்கம் நாம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வெறுமென எதை மட்டும் கொடுக்கல, நன்மைகளை மட்டும் கொடுக்கல, மாறாக எதை நாம அல்லாஹ்வுக்காக செஞ்சோமோ அதையே அல்லாஹ் திரும்பவும் தருவான்.
நன்மையில மட்டும் கொடுக்கல, நமக்கே தரான்.
பாத்தியா எவ்வளவு அற்புதமான ஒரு மார்க்கம். அல்லாஹ் எப்படிப்பட்ட கிருபையானனா இருக்கிறான். நாம செய்யணுமா இல்லையா? இன்ஷா அல்லாஹ்.
செய்யணும்.